Audio Jungle.
Tirunelveli special கார கொழுக்கட்டை எப்படி செய்யணும்? 2 ஆளாக்கு புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி எடுத்து 3 மணி நேரம் ஊற வச்சு கழுவிட்டு கிரைண்டரில் போட்டு 2 பச்சை மிளகா உப்பு போட்டு நல்லா கட்டியாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தேங்காயை துருவி வச்சுருக்கேன். துருவின தேங்காயை அதில் போட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு கொஞ்சம் நிறைய போடணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போடணும். கடலைப்பருப்பு, ஜீரகம் அரை ஸ்பூன் ஜீரகம், கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சிச்சு. கருவேப்பிலை, 5 வரமிளகாயை கிள்ளி வச்சுருக்கேன். அது பெருங்காயம், எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. துருவி வச்சுருக்க தேங்காய் துருவலை மாவில் போட்டு நல்லா ஒரு பெசரு பெசரிட்டு எல்லா மாவுலையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மாவை நல்லா கலரணும். கையில் ஒட்டாத பதத்துக்கு கடுகு, உளுந்தம் பருப்பு, மிளகாத்தூள்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலரணும். மீடியம் ஃப்ளேமில் அடுப்பு வச்சுக்கணும். மாவோட தேங்காயை மிக்ஸ் பண்ணி நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி தாளிச்சதோடு போட்டு கையில் ஒட்டாத பதத்துக்கு கிண்டி நல்லா மாவை கிளறி வச்சுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் மாவை கொஞ்சமாக இந்த அளவு எடுத்துகிட்டு கையில் வச்சு உருண்டையாக உருட்டணும். அதே மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். உச்சி தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சிட்டு உருட்டி வச்சு உருண்டையாக வச்சு நல்லா ஒரு 7 நிமிஷம் வேகணும். கொழுக்கட்டை ஆவியில் வச்சு இட்லி தட்டில் வச்சு நல்லா 5லேருந்து 7 நிமிஷம் வேக வச்சு நல்லா வெந்துடுது. எடுத்து பற்றி பார்த்தா வெந்துட்டுது. கொழுக்கட்டையை எடுக்க முடியும். இப்போ சூப்பரான திருநெல்வேலி ஸ்பெஷல் கார கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இது காலையில் டிஃபன், ஈவினிங் ஸ்நாக்ஸு, நைட்டு சாப்பிட்லாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manish kitchen subscribe பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.